மருதநாயகம் இங்க பிறந்தவர்.
பிறந்தவர் இந்த நம்ம ஊர் மேலப்பள்ளியில தான் பிறந்தது.
பிறந்தவர். அவரு பிறந்தவர் வந்து நம்மளுக்கு தெரியாது, ஆனா பெரிய ஆளுக்கு சொல்லுவாங்க.
தெரியாது. ஆனா இங்க வந்து படம் எடுத்ததா சொல்றாங்க. நம்ம வரலாறு இங்கதான் இருந்துன்னு சொல்றாங்க.
அதான் 3/4 மணி நேரம் எடுத்தாங்கல்ல படம், கமலஹாசன் தான் எடுத்தது.
அப்படியா?
அப்ப.
நம்ம ஊர்ல தான் எடுத்தது.
படம் வெளிநாட்டில் போய் பார்க்கையில் அதோடைய பொக்கு இருக்குன்ட்டு அவர் எடுத்தாராம்.
ம்.
இந்த பரமக்குடிக்கார்.
பரமக்குடி கருவர். அவங்க நம்ம ஊர் தானா?
அவர் நம்ம ஊரில் பிறந்த பரமக்குடியில் பிறந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
வீடு வந்து பரமக்குடியில் ஓட்டப்பாலம் இருக்குல்ல, ஓட்டப்பாலத்துக்கு வடக்கே எங்கள் தங்கச்சி வீடு இருக்குது.
ஓட்டு போலாம். உங்க தங்கச்சி வீடு.
எங்கள் தங்கச்சி வீட்டு கழுத்தாப்புல தான் அவங்க வீடு இருந்தது.
அவங்க வீடு இருக்கப்ப.
அது அங்கிட்டு தான் அவர் கமலஹாசனே வந்து படத்தில் நடிச்சுட்டு இருக்கிற போது ஒரு வீடெல்லாம் சுமாரான சின்ன வீடாக கட்டி நிறைய உள்ள போட்டாக்க மாதிரி இந்த பெரிய படங்கள்லாம் படங்கள்லாம் படங்கள் மாதிரிலாம் உள்ள வீட்டில் வரைஞ்சி விட்டு அதையெல்லாம் போய் பார்த்தேன்.
ம். ம். நடிகரோட எடுத்த போட்டோ வரலாறு நீங்க பாத்திருக்கீங்க? நீங்க பாத்தீங்க.
ம்.
பிறந்தது பனையூர் மண்ணு, மருதநாயகம் என்பது பேர்களில் ஒண்ணு. வளர்ந்தது பகையோட நின்னு, இங்கு தொடங்குது தொடங்குது சரித்திரம் ஒண்ணு. மதங்கொண்டு வந்தது சாதி, என்றும் மனுஷனை துரத்துது மனு சொன்ன நீதி. சித்தங்கலங்குது சாமி, இது ரத்த வெறி கொண்டு ஆடுற பூமி. பிறந்தது பனையூர் மண்ணு, மருதநாயகம் என்பது பேர்களில் ஒண்ணு. முப்புற எரிச்ச செவனே, இங்கே எப்புறம் போனாலும் எரிவது என்னே. சாதிக்கோர் சமயம் சொன்னானே, தக்க சமயத்தில் தாக்குமோர் சாதி சொல்வானா. இடப்பாகம் இருந்த நல்லாளை கயவர் இடுகாட்டு சோறாக்கி உலர விட்டாரே. கண்ணீரில் நனையாத பூமி யாரும் கண்ணில் காட்டத் தகுமோ? அதை காணும் காலம் வருமோ? மதம் கொண்டு வந்தது சாதி, இன்றும் மனுஷனை துரத்துது மனு சொன்ன நீதி. சித்தங்கலங்குது சாமி, இது ரத்த வெறி கொண்டு ஆடுற பூமி.
பிறந்தது பனையூர் மண்ணு, மருதநாயகம் என்பது பேர்களில் ஒண்ணு.
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்னைக்கு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேலப்பனையூர் தாங்க இருக்கும். இந்த மேலப்பனையூர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை பார்த்தீங்கன்னா சிக்கல்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 8 கிலோமீட்டர்ல இங்கே பக்கத்துல தான் இருக்குது. இந்த பக்கம் போயிட்டீங்கன்னா முதல்ல போயிட்டீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னால் தான் இருக்குது. 10-15 கிலோமீட்டருக்கு முன்னால் தான் இருக்குது. நம்ம மேலப்பனையூர்ல என்ன சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மருதநாயை பற்றி ஒரு வரலாறு இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு இருக்கு. அதை பற்றி நம்ம பொதுமக்கள்கிட்ட கேட்போம். அதுக்கு முன்னால் அந்த வரலாறை பற்றி ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் எப்படி எடுத்தாங்க என்னன்றதை பொதுமக்களை கேட்போம். அது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு படம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பிறந்தது பனையூர் மண் அப்படின்னு ஒரு பாட்டு உங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பாட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க பொதுமக்களோட கருத்து எப்படி இருக்கு, அதாவது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு 40 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்களுக்கு தெரிஞ்சு கேட்போம். அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட கருத்து என்ன, அவங்க எப்படி என்ன சொல்ல வராங்கன்றத வாங்க வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். நம்ம ஊர்ல வந்து முக்கியத்தில் பார்த்துருக்கோம். வாங்க எங்கள் மாமா இருக்காங்க, அவர் பேசலாம். மாமா, அதாவது வந்து மருதநாயகம் வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 3 படம் எடுத்தாங்க நம்ம மேலே பண்ணிடல. அதை பத்தி தெரிஞ்ச கருத்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சொல்லுங்க மாமா.
அதெல்லாம் எப்படின்னாயா, 322 வருஷத்துக்கு முன்னாடி மருதநாயகம்ன்ற ஒரு நம்ம ஊர்லயே இருந்திருக்காரு.
ம் ம் இருந்திருக்காங்க.
நம்ம ஊர்லயே வந்து ஒரு குளம் காலபைரவர் தான் கட்டி இருந்திருக்காரு.
ஓகே,
தனி ஆலயம் சிதம்பரத்துல இருந்திருக்குது, காசியில தான் இருந்திருக்கு.
சரி,
அதுக்கடுத்து தனி ஆலயம் 322 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் கட்டியிருக்காரு.
கட்டியிருக்காங்க.
அந்த கோயிலுடைய பராமரிப்பு எப்படின்னா, ராமேஸ்வரத்து கோவில், திருப்புலானி கோவில், நேர உத்தரசம கோவில், நேர காலபைரவர் கோயிலை கட்டியிருக்காரு.
ம்
மருதநாயகம் நேர கோயில இருந்து எடுத்து கட்டியிருக்காரு.
ஓகே.
அதுக்கடுத்து அவர் கட்டிய காலம் முடிஞ்ச போக மருதநாயகம் படம்னு சொல்லி எடுத்தது கமலஹாசன்.
கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் எடுத்தாங்க.
கமலஹாசன் வந்து அவங்களோட ப்ரொடக்ஷன் அனுப்பி விட்டு வந்து எடுத்தாங்க. ஒரு 48 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஊர்ல அந்த படத்தை பனையூர் பனைன்னு ஒரு பாட்டு வரும்.
ம்
நான் 2 வருஷம் முன்னாடி கூட பார்த்தேன்.
ம்
அதுக்கடுத்து அந்த பாட்டுக்கிட்ட எல்லாமே க்ளோஸ் நின்று போச்சு.
ம்
என்னன்னு தெரியல, படம் வந்து தடையாயிருச்சு.
தடை ஆயிடுச்சு.
படம் வந்து தடையாயிருச்சு.
ஓகே.
ஆமாம். அப்போ வந்து அப்போலாம் வீடு நம்ம மேல நேரம் கம்மியான வீடு தான்.
ஆமா, நான் சின்ன பிள்ளை இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா வீட்டுல கம்மி தான், மிஞ்சி போனால் ஒரு 50 வீடு அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் அந்த மாதிரி அவ்வளோதான் இருந்துச்சு. ஆமாம். அதனால அந்த படம் ஓடி வந்திருந்தா இந்த உண்மையான வரலாறு, அப்போ எப்படி பொம்பளைங்க ஆண்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தா கோமணத்தோட அரைக்கால் டவுசரு, அந்த மாதிரி பெண்கள்லாம் சட்டை போடலை, அந்த மாதிரி இருந்து அந்த படம் வெளியிட்டா எல்லாமே கிளீனாக தெரியும்.
ம் அரைக்கால் டவர். ம் கிளீனாக தெரியும். ரொம்ப அருமை அருமை அருமையாக சொன்ன ரொம்ப நன்றி. ஐயா உங்க பேருயா?
லட்சுமணன்.
எந்த ஊரியா?
மேலே பண்ணிடுறேன்.
ஓகே, உங்க வயசு எத்தனை ஆச்சு?
இப்போ 65க்கு மேலே ஆயிடுச்சு.
ஓகே, நம்ம ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி மருதநாயகம் சொல்லி கமலஹாசன் படம் எடுத்தாங்க நம்ம ஊர் மேலே பண்ணிடல. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், இப்போ தெரியாதான் தெரியும்.
ஆ
கோயிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்தாங்க.
ம்
கோயில் ஐயன் கோயிலேருந்து எடுத்துட்டு வந்து இங்கே வந்து ஊர்லேருந்து பழைய கட்டடத்துல வந்து காப்பில் வீடு இருந்துச்சு.
ஆ ம் ம் சரி.
அதான் அவங்க இருந்தது முதல் இருந்து ஒரு பிள்ளை அங்கே இருந்து இருந்தது.
சரி. சரி.
அங்கே வந்து அந்த வீட்டை எடுத்தாங்க.
எடுத்தாங்க.
அதுதான் பழைய வீடு, அதுதான் ஆதி காலத்து வீடு.
அது வந்து பழைய வீடு, மண் வீடு, மண்ணில் செஞ்ச வீடு.
ஆமாம் ஆமாம், ஓட்டு வீடு,
ஓகே, ஓட்டு வீடு. அப்ப கல்லாம் கிடையாது, கல் மண்ணால கட்டின வீடு.
மண்ணால கட்டினது.
சரி.
இப்போ இருக்கு ஒரு கொட்டாயம் மட்டும்தான் இருக்கு, வீடுலாம் இடிஞ்சிருச்சு எல்லாம்.
சரி. சரி.
அவங்க எடுத்துட்டு அப்புறம் ஊருக்குள்ள வந்து எல்லா பெண்களையும் பற்றி எடுத்தாங்க.
ஆ எடுத்தாங்க.
எடுத்துட்டு இந்த இப்போ இந்த கோயில் பற்றிலாம் வைரவன் கோயில், அது அவங்க இந்து குழந்தை தான்.
ஆ ஓகே. வைரம் கோயில். அவங்க குலதான்.
ஆமாம், அவரு
ஆ சரி.
இந்த
ஆ ஆ
மருதநாயகம் அது ஒரு பிள்ளையாருக்கும் அந்த வைரவன் கோயில் அவங்க வந்து அதான் பழைய காலத்து கட்டணமாக இருந்தது.
ம் ஆ சரி.
ஆனால் கரை அங்கே இங்கே இருந்ததுக்கு கரை பக்கத்து மட்டும் கட்டியிருந்தாங்க.
கட்டியிருந்தாங்க.
ஆரம்பத்தில் வெள்ளக்காரன் காலத்தில் கட்டியிருந்தா இருக்குங்க.
சரி.
இடிக்க இப்பவும் இடிக்க முடியாம தான் இடித்தான்.
இடிச்சாங்க.
ஆமாம், இப்போ அந்த கோயில் வந்து இடிச்சுட்டு வந்து இடிச்சு வந்து 3 வருஷம் ஆச்சு.
ம் ஒரு 3 வருஷம் ஆச்சு
இப்போ இடித்து கோயில் கட்டி இப்போ அதான் இப்போ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
சாமி கும்பிட்டுங்க. இப்போ கோயில் கட்டி இப்போ 2 வருஷம் சாமி கும்பிட்டு, 2வது வருஷம் 3 வருஷம் ஆச்சு.
ஆமாம், அவர் பேர் சொல்கிற மாதிரி 3 வருஷம் ஆச்சு. ஆமாம்,
இப்போ அது வரையும் தெரியுது. படம் எதுவும் நீங்க அதுக்கப்புறம் யாரும் நீங்க பார்க்கல, அது தெரியாது.
அது அந்த இதுதான் தெரியாது.
அது வரையும் தெரியும்
ஆனால் அவர் உணர்ந்து அவங்க சொல்லுவாங்க பெரிய ஆளுக்க, மருதநாயகம் வச்சு கொண்டு வந்த கோயில் இது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு முன்னால. ம் சொல்லுவாங்க.
அவங்க பெரிய ஆளுக்கு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அவரைத்தான் பார்த்துருக்காங்க. இப்போ எல்லாரும் வச்சு இந்த தங்கச்சி போட்ட பொம்பளை எல்லாரையும் வச்சு எடுத்தாங்க.
எடுத்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வயசு இப்போ 30 வயசு, 25 வயசு, 30 வயசு உங்களுக்கு இருக்குமா?
ஆமாம், அவ்வளோ சின்ன மட்டும் அழுத்தேன்.
எல்லாட்ட பதிலாக இருக்கும்போது எடுத்தது.
ஆமாம் ஆமாம்.
மருதநாயகன் ஒரு படம் எடுத்தா தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுமா?
அவளை பத்தி ஏதாவது சொல்லுங்க இப்போ.
அவரை பற்றி தெரியறதுக்கு நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? மருதநாயகம் இங்க பிறந்தவர்.
பிறந்தவர் இந்த நம்ம ஊர் மேலப்பள்ளி தான் பிறந்தது.
பிறந்தவர். அவரு பிறந்தவர் வந்து நம்மளுக்கு தெரியாது, ஆனா பெரிய ஆளுக்க சொல்லுவாங்க.
தெரியாது. ஆனா இங்க வந்து படம் எடுத்ததா சொல்றாங்க. நம்ம வரலாறு இங்கதான் இருந்துன்னு சொல்றாங்க.
அவன் 3/4 மணி நேரம் எடுத்தாங்கல்ல படம், கமலஹாசன் தான் எடுத்தது.
அப்படியா?
அப்ப நம்ம ஊர்ல தான் எடுத்தது.
நம்ம ஊர்ல தான் எடுத்தது. ஆனா படம் வந்து ரிலீஸ் பண்ணல, இன்னும் வெளியே விடல.
வெளியே நம்ம பாலன் எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு, கீழப்படையர் தான் பிறந்தவர், மேலப்படையர் கிடையாது அப்படின்னு அவர் சொன்னது மாதிரி தாக்கல் வந்துச்சு.
ஆ ம் சொல்ல. ஆனா நம்ம ஊர் மேலப்படையில தான் வந்து இருந்தாங்க. எத்தனை வருஷம்?
மருதநாயகம் தான் நம்ம ஊருக்காரர் தான் அவர்.
அது நம்ம ஊர் தான். ஆனா அவங்க எத்தனை வருஷமா இருந்தாங்க அப்படி தெரியுமா உங்களுக்கு? முன்னாலேயே இப்பதானா?
எங்களுக்கெல்லாம் முன்னாடி
எத்தனை வருஷம்? ஒரு 60-70 வருஷம் இருக்குமா? 20 வருஷம் இருக்கும்.
அது 60 வருஷத்துக்கு இருக்கு.
ஆனா நம்ம ஊர்ல தான் படம் எடுத்தாங்க.
ஆமா
அப்ப நீங்க படம் எடுக்கும் போதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல படம் எடுக்கலாம்,
ஆமா, நாங்க பிஞ்சக்காட்டுக்கு போய் நேரம் வரும்போதெல்லாம் கமலஹாசன் எடுக்கிறாரு.
படம் எடுக்கிறாங்க.
அங்கேருந்து வரவங்களை பூரா எப்படி எப்படி வராங்களோ அவங்கள பூரா எடுக்கிறாரு அவர்.
எடுக்கிறாங்க. வந்து அதை பத்தி அந்த வரலாறு என்ன அப்படின்ட்டு படம் எடுக்கிறாங்க அப்படி.
ஆமா, வரலாறு அவருக்காக தான் எடுக்கிறாரு.
ஆனா நம்ம ஊர்ல எடுக்கும் போது வந்து நீங்க படம் பார்க்கும்போது அந்த படம் எடுக்கும்போது எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது
அதுக்கு 20-25 வருஷம் இருக்கு.
படம் எடுக்கும்போது 20 வருஷம் இருக்கும்.
அதனாலதான் வந்து இப்ப வரலாறு வச்சு நம்ம கேட்கிறோம்.
ஆமா
எப்படி நம்ம மேலப்படையில வந்து படம் எடுத்ததாகவும் வரலாறு இருக்கிறதாகவும் வந்து ஒரு பேச்சு அடிபடுது.
ஆமா, அது உண்மை.
அது உண்மையா? அது உண்மையான்னு கேட்கறத விட நம்ம சொல்றத விட மக்கள் டிவியில பார்ப்பாங்கல்ல, அவங்க பாத்துக்கிட்டுனா நம்ம உண்மைதான் மேலப்படை இருந்து எடுத்திருக்காங்க, படம் இருந்திருக்கு
நம்ம செத்த போனா தெரியாது. 3/4 மணி நேரம் எடுத்து இந்த ரேடியோ செட்டுக்காரன்ட்ட கூட அந்த பாட்டுலாம் இருக்கு.
இருக்குது.
ஆனா போட மாட்டேங்கிறா, எக்கட போடுறேன் மரண
கேட்கறதுல போட அந்த பாட்டு பிறந்தது மனை ஒரு பண்ணு அப்படின்ற ஒரு பாட்டை வந்து பாட்டு இருக்குது.
ஆமா,
அதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் பண்ணாத காரணம் என்ன அப்படின்றது பொதுமக்களை கருத்து கட்டி கொடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஊர்ல வந்து படம் எடுத்ததாகவும் படம் எடுத்ததை பார்த்துருக்காங்க. அதை அவங்களுக்கு கேட்கதான் அவங்க கேட்டிருக்கோம்.
நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இப்ப நம்ம நம்ம ஊர்ல இருந்து படம் எடுக்கிறாங்க, அவருக்கு ஒரு நல்ல பெரிய எடுத்துதான் எடுத்தாரு.
சந்தோஷம், நம்ம ஊர்ல படம் எடுத்தது சந்தோஷம் எடுத்தாங்க.
ஆனா ஊர்காட்டில் உள்ளவங்க அவர் இந்த ஊர் கிடையாது.
காலபெரு கோயில்னு சொல்லி வச்சு கொண்டாங்களா, அந்த கோயில் இங்கதான் இருந்ததாக சொல்றாங்க.
அந்த கோயில் அவர் கோயில், அவர் கோயில் தானே.
அந்த காலபெரு கோயில் அவங்க கோயில்
அவர் அதிகாரத்துல இருந்தவர் அந்த நேரத்துல. நம்ம தானே இப்ப அதிகாரம் பண்றோம், அப்ப காலத்துல அவங்க தானே.
அவங்க வந்து இருந்திருக்காங்க, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்றத சொல்றீங்க. இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு பேசி கொண்டு இருக்கிறோம். நம்ம மேலப்பனை கிராமத்துல அவங்க வரலாறு இருந்தது உண்மைதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி. இப்போ மாமா, நம்ம ஊர்ல வந்து மருதநாயகம் சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க.
சரி.
ஆமாம்,
அதே மாதிரி அவங்க கமலஹாசன் தாத்தா இந்த ஊருன்னு சொல்லி நம்ம ஊர்ல சொல்றாங்க. பேச்சுவார்த்தை கொஞ்சம் அடிப்படுது. அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க மாமா.
கமலஹாசன் வாழ்ந்தாக தெரிஞ்ச வாழ்ந்தாருங்கிறதுக்காகத்தான் அவர் இங்கே வந்து அந்த ஊரை செலக்ட் பண்ணார்.
ம்
அப்போ இங்கே வாழ்ந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்க.
ம்
அப்போ சொல்லும்போது அவர் அந்த மருதநாயகம் இங்கே தான் வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி இங்கே உள்ள பெரிய ஆள் சொன்னாங்க.
ம்
இங்கே வாழ்ந்தாங்கன்னு சொன்ன உடனே அப்போ அந்த வரலாறை கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சில வரலாறுகளை அவங்க தெரிஞ்சவங்க சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
ம்
அது சொன்னதை வச்சு அப்போ நான் இங்கே படம் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து படம் எடுக்கிறதுக்கு வந்து எடுத்தார்.
அப்ப நீங்க படம் பார்க்கும்போது படம் எடுக்கும்போது இருந்தீங்களா, பாத்தீங்களா?
அங்கே இருந்தேன், கண்டிப்பாக பார்த்தேன்.
அப்போ உங்க வயசு எத்தனை இருக்கும்
ஆமாம், எனக்கு சமீபத்தில் வந்தாங்க. இந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டா தெரிஞ்சுக்கோங்க.
தெரிஞ்சிடும். எப்ப ரிலீஸ் பண்ணாங்க, எப்படி படம் வந்து எடுத்தாங்க,
ரிலீஸ் பண்ணாங்க தெரிஞ்சா ரிலீஸ் பண்ணுறது வந்து இடையிலே தடை செய்யப்பட்டு கூட ஒரு வருஷம் அது கடந்து தான் அந்த படம் அப்புறம் மறுபடியும் முடிக்கப்பட்டது.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி படம் ரிலீஸ் பண்ண போனாலும் பாட்டு பனை ஊரு பனை ஊருன்னு பாட்டே வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பாக வந்து வந்துச்சு. வந்து நாங்கள் இது பண்ண போகிறோம்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்துட்டு லொக்கேஷன் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறனால வேற மாதிரி நாங்கள் லொக்கேஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னு
நம்ம ஊர்ல எங்கெங்க பணம் எடுத்தாங்க, மேல பணம் எங்கெங்க பணம் எடுத்தாங்க அதை பத்தி?
அந்த ஊருக்கிட்ட அவங்க ஒரு பிள்ளையார் கோயில் கட்டிருந்துச்சு, அதுங்கன்னு வந்து எடுத்தாங்க.
பிள்ளையார் கோயில். ஓகே. ஆ
அந்த கணக்குல இருந்த பிள்ளை வந்து அந்த வீட்டுகளை எடுத்தாங்க.
வீடு அந்த வீட்டுல எடுத்தாங்க.
பழைய வாழ்ந்த வீட்டுகளை வந்து எடுத்துட்டு
ம்
தொராசு உள்ள வீடு
திரும்ப அதுக்கப்புறம் தொராஸ் பிள்ளை வீட்டு அந்த வீட்டை எடுத்தாங்க.
ம்
திரும்பி வந்து இங்கே ஒரு காலபைரவர் கோயில் இருந்ததுனால அந்த கோயிலை வந்து அவங்க
அவங்க கட்டின கோயில்.
அந்த கோயில் வரலாறு என்னது மாமா
அந்த கோயில் அவரால் தான் நிறுவப்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க.
சொல்றாங்க? அப்போ வந்து நம்ம கும்பாபிஷேகம் வைக்கும் போது அவங்க வந்திருப்பாங்க.
ஆமாம், அது கும்பாபிஷேகம் வைக்கும்போது வேற ஆளுக்கு மணிகண்டன் மீடியாவிலும் வந்தாங்க.
மீன் இருந்தாங்க
வந்தாங்க. அந்த அந்த மருதநாயகரோட கோயில்காரங்களும் வந்தாங்க.
அவங்களுக்கு நாங்கள் அதை தெரியப்படுத்தினா கண்டிப்பாக வந்திருப்பாங்க. கிராமத்துலேருந்து நாங்கள் அதை அவங்க தெரியப்படுத்தினதுனால அவங்க வரல.
ஆமா, நாங்க தான்
தெரியப்படுது.
கண்டிப்பாக தெரியப்படுத்தினா நிச்சயமாக வருவாங்க. இது வரலாறு தெரிஞ்சு அருப்புக்கோட்டை பக்கம் இருந்து கூட ஒருத்தர் வந்து இது எங்களுக்கு பூர்வீகமான
ஒருத்தர் வந்தாங்க. எங்களுக்கு இதுதான் குலசாமி
ம்
குல தெய்வம் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க.
அப்படின்னு வந்தாங்க.
அருப்புக்கோட்டையில வந்தாங்க.
வந்து சொல்லிட்டு வந்து சாமி கும்பிட்டு போனாங்க.
சாமி கும்பிட்டு போனாங்க.
ஆக்சுவலா அந்த கோயில் வந்து பொதுவான நம்ம மேல போற பொது கோயில்.
கும்பாபிஷேகம் பார்த்தாங்க. பொதுவாக இந்த எல்லாருக்கும் காமாட்சி எல்லாம் சேர்ந்து பொதுவான கோயில் தான் அது.
ம்
எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் இல்லை.
ஒருத்தருக்குன்னு ஒரு ஊருக்குன்னு இல்லை,
ம்
காமாட்சிபுரம் மேலப்பனையூர்
அதனால சேர்ந்த கோயில் தான் அது.
ம் அப்ப
சேர்ந்த கோயில்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கும்பாபிஷேகம் போது வந்து எப்படின்னா பரவலாக பேசப்பட்டாங்க.
மேலப்பனையூர் காமாட்சிபுரம்,
இந்த நியூஸ் எப்படின்னா, இந்த நம்ம கோயில் பேர் என்ன,
ரெண்டு ஊருக்கும் சேர்ந்த ஊர்.
காலபைரவர்
காலப்பேருன்னு சொல்லி ஒரு பேசு ரீசெண்டா ஒரு 2 வருஷம் மேல வந்து பரவலாக பேசிட்டு இருந்தாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வரலாறு சொன்னாங்க. அப்ப நம்ம அந்த கோயில் வரலாறும் அந்த படம் எடுத்தது எல்லாம் ஒண்ணு அப்படி ஈக்குவலா வரும்.
கண்டிப்பாக ஒண்ணுதான். இந்த வரலாறை வந்து காலபைரவருங்கிறது தனி சன்னதியாக பெரும்பான்மையான ஊர்கள் இல்லை.
ம்
எண்ணக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு நான் 5ஓ 6ஓ தான் இருக்கு.
ம்
பட் எல்லாம் காலபைரவர் இருக்கும்.
ம்
பெரிய சன்ன மூலவராக இல்லை.
ம்
மூலவருங்கிறது இப்படி தனி சன்னதிங்கிறது கண்டிப்பாக பண்ணால் ஒரு 8 ஊர்ல என்னமோ தான் இருக்குது.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் எல்லாம் அந்த இதில் இருக்கலாம், உத்தரசமங்க இந்த மாதிரி கோயில்கள்ல இருக்கலாம்.
ம் ம் ம்
காலபைரவர் தனி சன்னதி இல்லை. இங்கே மூலவராக இருக்கிறது இங்கே மாதிரி ஒரு 8 இடத்துல என்னமோ இருக்கு. வந்து அவங்க கொடுத்ததாக வரலாறு ஒன்றும் எங்களுக்கு தெரியல, எனக்கு பார்க்க தெரியல.
அவ கொடுத்ததாக வரலாறு இருக்கோ தெரியல.
ஆனால் அது வேற ஒருத்தர் சும்மா காத்துக்கிட்டு உழுதாங்க.
காட்டு.
அந்த இடத்த பையனால் பண்ணியிருந்தாங்க. அதாவது வீடு வீடு போட்டுக்கிட்டு ஒரு சும்மா சிம்பிளாக கொட்டை வச்சுட்டு மாடு கட்டிக்கிட்டு ஒரு
ஆக்சுவலா ஒரு நம்ம 40 வருஷம் முன்னால வந்து நம்ம ஊர் பெரிய ஊரா கிடையாது. சும்மா சும்மா கொஞ்சம் 50 வீடு அந்த மாதிரி தான் இருந்துச்சா?
2 ஊரா 2 சமூகம் சேர்ந்து இருந்ததுனால ஒரு அப்பவே ஒரு 100 வீட்டுக்கு மேலே இருந்துச்சு.
100 வீடு இருந்துச்சு.
அவங்க பிரியறதுக்கு முன்னாடி. இப்போ காமாட்சிபுரம் தனியாக பிரிஞ்சதுனால இப்போ 180 80 90 வீட்டுக்கு மேலே இருக்குது.
பெரிய ம் இருக்குது.
ஆமாம்,
அப்ப நம்ம ஒரு மேலப்பனையில வந்து மிக சிறப்பான வந்து பெருமைப்பட ஒரு விஷயமா இருக்குது.
ரெண்டு ஊர் ரெண்டு பேர் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக தான் இருந்திருக்கு. இன்னும் விவசாயங்கள் செழிப்பு வளைஞ்சிருக்கு, எல்லாம் நல்லா இருந்திருக்கு, ஆடு மாடு நல்லா வாழ்ந்துருக்காங்க.
ம் ம்
இப்போ ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதுக்கப்புறம் படிப்பறிவு இல்லை. இப்போ படிப்பறிவு நிறைய கல்வி இன்னும் கொஞ்சம்
நிறைய இருக்கு. நம்ம ஊர்ல நிறைய பேர் படிச்சு வந்து நீங்க கவர்மெண்ட்ல நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க.
கவர்மெண்ட் ஜாப்பில் பத்து 70-80 பேர் இருந்தாங்க.
ம் ம் நம்முடைய வரலாறு வந்து அதாவது மருதநாயகம் சொல்லி இங்க இருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் 100க்கு மேலே கூட வந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி.
அது ஒரு 40 வருஷமா வரலாறு இருந்திருக்கு. அதை போக இப்போ இடையில ஒரு 10 வருஷமா படம் எடுத்திருக்காங்க. நம்ம ஊரை பத்தி மேலப்பனையில வந்து மிக சிறப்பாக 200 வருஷம் இருக்கும்.
100-200 வருஷம் கூட சொல்லுங்க.
ஆனா வந்து நம்ம மேலப்பனையில வந்து ஒரு பேர்பட்ட ஊர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்க மருதநாயகம் இருந்திருக்கான்ற வரலாறு இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சு ஏதாவது சொல்லுங்க.
நம்மளுக்கு ஒன்றும் அந்த பற்றி தெரியாது.
தெரியாது. ஆனா படம் எடுத்திருக்காங்க.
ஆனால் படம் எடுத்தாப்புல அந்த வரலாறு புக்கை எடுத்து கமல்ஹாசன் பார்த்ததுனாலதான் அவர் வந்து படம் எடுத்தார்.
ம் ம்
இதை எடுத்துருன்னு அவங்க பக்கத்தில் நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் வருது, நம்ம எடுத்துருந்து அதை என்னமோ தடை பண்ணி போட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆனா நம்ம ஊரை பத்தி பழைய ஊர் பழைய ஒரு சாங்லாம் வந்திருக்கு. இப்ப பரவாயில்ல பேசியிருக்காங்க பாட்டு. அது போக வந்து நம்ம ஊர்ல எப்ப நீங்க அப்ப படம் எடுக்கும்போது இருந்தீங்களா, பாத்திருக்கீங்களா? எத்தனை வருஷம் நீங்க பார்க்கும்போது நீங்க அந்த படம் எடுக்கும்போது பாத்தீங்களா?
பார்த்தேன்.
ஆ அது எங்க வச்சு எடுத்தாங்க படம் நமக்கு?
அதான் ஊர்ல தான் வந்து தெருவுக்குள்ளேயும் போனாங்க, பெரிய தெரு வெளியும் போனாங்க.
அந்த ஆ
கம்மாக்கரை வெளியே அப்போ அந்த கருது இது போட்டு விவசாய டைம் குத்தி வழக்கிட்ட குத்துறாங்கல்ல, இந்த தன்னட்டு ஓட்டவுகளையெல்லாம் எடுத்தாங்க.
விவசாயம் தான். ஆ எடுத்தாங்க. அவங்களெல்லாம் வந்து வயசானவங்கள எடுத்து எடுத்தாங்க.
வயசானவங்க தான்.
அப்போ உங்க வயசு எடுக்கும் உங்களுக்கு எடுக்கும்போது எத்தனை வயசு?
கோயில் நெடுக அந்த அங்கே இருந்த கோயில்.
ம்
அப்போ அந்த அந்த முதல்ல இருந்த ஆலயத்துக்கெல்லாம் இடிச்சு இப்போ கட்டின அந்த ஆலயம் அப்போலாம் சிறு மண்டபமாத்தே இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் இப்போ பெரிய கோயிலாகவே கட்டிட்டான்.
பெரிய கோயிலா போயிருச்சு. அப்ப நீங்க படம் எடுக்கும்போது உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? எடுக்கும்போது உங்களுக்கு எத்தனை வருஷம் இருக்கும்?
60-65 வயசு இருக்குங்க.
65 இருக்கும். அந்த வரலாறு பத்தி பேசும்போது எடுக்கும்போது.
ம்.
ஆ.
வரலாறை பற்றி சொல்லலை, இவங்க படம் எடுக்கிறவங்க சும்மா தானே வந்து எடுத்தாங்க.
ஆ. கமலஹாசன் தாத்தா வந்து இங்க இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம ஊர்லயே ஒரு சில பேர், அதாவது ஒரு 6 வயசுக்கு மேல இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு பேச்சு அடிபடுது. அவங்க இங்கதான் இருந்தாங்க, அவங்க வந்து அவங்க அங்கேதான் இருந்துட்டு அதுக்கப்புறம் பரமக்குடி போனாகவும் சொல்றாங்க.
ம்.
அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ம். அதை பற்றி தெரியல.
தெரியல. ஆனா படம் எடுத்தாக அது மட்டும் உங்களுக்கு தெரியும்.
படம் எடுத்தாங்க.
ம். வேற
ஆனால் கமலஹாசன் வீடு வந்து பரமக்குடியில் ஓட்டப்பாலம் இருக்குல்ல, ஓட்டப்பாலத்துக்கு வடக்கே எங்கள் தங்கச்சி வீடு இருக்குது.
ஓட்டு போல உங்க தங்கச்சி வீடு,
எங்கள் தங்கச்சி வீட்டு கழுத்தாப்புல தான் அவங்க வீடு இருந்தது.
அவங்க வீடு இருக்கப்ப.
அதுக்கு அங்கிட்டு தான் அவர் கமலஹாசனே வந்து படத்தில் நடிச்சுட்டு இருக்கிற போது ஒரு வீடெல்லாம் சுமாரான சின்ன வீடாக கட்டி நிறைய உள்ள போட்டாக்க மாதிரி இந்த பெரிய படங்கள் படங்கள்லாம் படங்கள் மாதிரிலாம் உள்ள வீட்டில் வரைஞ்சி விட்டு அதையெல்லாம் போய் பார்த்தேன்.
ம். ம். நடிகரோட எடுத்த போட்டோ நீங்க பாத்திருக்கீங்க? நீங்க பாத்தீங்க.
ம்.
அதை பத்தி நீங்க என்ன, அவர் என்ன கேட்டீங்க? நம்ம இந்த ஊர்ல இருந்தாங்களா பத்தி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
அதான் இங்கே இருந்ததாக அப்போ தெரியல.
தெரியாது உங்களுக்கு.
தெரிஞ்சிருந்தா தான் விளக்கம் கேட்டிருப்போமே.
விளக்கு கேட்டிருப்பீங்க. அது போக வந்து நம்ம ஊர்ல இருந்த போது பரவாயில்ல ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா வரலாறு பத்தி படம்போது கொஞ்சம் இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். வீடியோ படம் போட்டிருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும், வரலாறு என்ன தெரிஞ்சிருக்கும்.
படம் போட்டாகண்டா நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ஆனா படம் எடுத்தோட பாதி வரையும் வீடியோ போடல அப்படின்ற மாதிரி
ஓடல் அதான் இது பண்ணிட்டாங்க, அட்டாக் பண்ணிட்டாங்க.
அது என்னன்னு தெரியல, யாருக்குமே சரியா தெரியல.
யாரு பண்ணுனாங்கன்னு நம்ம சமுதாயம்ங்கிறது மாதிரி வர்றதுனால தேவை மித்த பெரிய ஆளுங்க தான் அட்டாக் பண்ணிட்டாங்க.
என்னமோ மித்த அட்டாக் பண்ண மித்தபடி நல்லா இருந்துச்சு. மித்தபடி நம்ம ஊர்ல வந்து படம் எடுத்தது உங்களுக்கு தெரியும்.
தெரியும், படம் எடுத்ததெல்லாம் நல்லா தெரியும்.
மருதநாயை பத்தி வரலாறு பத்தி ஒரு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பக்கத்துல வந்திருக்காங்க. அண்ணா, உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ்.
ஓகே. நம்ம மேலப்பனையில வந்து மருதநாயை பத்தி ஒரு வரலாறு வந்து படம் எடுத்தாங்க.
ஆ ஆமாம்
அதே மாதிரி கமலஹாசன் வந்து அவர் தாத்தா இந்த ஊருன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து தெரியுமா?
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
முத கூட கருத்தருப்பு சீனியர் ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னால் வந்து ஷூட்டிங் பண்ணும்போது கூட நெல்லுக்கு தூத்திக்கிட்டு தெரிஞ்ச தூத்து மாதிரி கிளடி கட்டு வச்சு எடுக்கிற மாதிரி ஷூட்டிங் பண்ணாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச அளவு அது.
ம்.
மறுபடியும் அவர் இங்கே தான் பிறந்திருக்காரு, வளர்ந்தார் மருதநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய வரலாறு சொல்லி போடுவாங்க.
ம்.
நான் கொஞ்சம் வயசு பார்த்தானே, எனக்கு முன்னால் முந்திரக்காரர்கள் சொன்னாங்க, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ம். ம். இல்ல, அவர் படம் எடுக்கும் போதெல்லாம் அவங்க வந்திருக்கீங்களா?
நான் வந்தேன். படம் எடுக்கும்போது நான் அங்கே கருது எடுக்கும்போது ஷூட்டிங் எடுக்கும்போது நான் அந்த நெல் தூத்தும் போது நீ நிற்கிறல, நான் பக்கத்தில் நான் பார்க்குறேன்ல.
படம் ஷூட்டிங் பாக்குறீங்க அப்ப? அப்ப நடிகர் கமலஹாசன் வந்திருக்காரு.
கமல்ராசு வரல, உங்க ஷூட்டிங்கு எடுத்தாங்க.
ஆ. எடுத்தாங்க.
எடுத்தாங்க.
நடிகர் யாரும் வந்தா?
நடிகர் வந்து அவருக்கு பேர் எனக்கு தெரியாது.
பழைய நடிகர்கள் எல்லாமே.
பல நடிகர்கள் நெல் தூத்து மாதிரி உங்க மாதிரி கேமராமேன் இதுகள் மாதிரி போட்டோகிராஃபர் வந்து அதை அப்படி நெல் தூத்து மாதிரி அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. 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 ஆ.
பொட்டியில் வச்சு தூத்துற மாதிரி.
ஆ.
அது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்றது.
முன்னால. ஆனா இப்போ வந்து ரீசெண்டாவே இந்த பனை ஊரு பனை ஊரு பனை ஊரு மறந்தது ஒரு சாங்னு ஒரு பாட்டு. அந்த படம் ரிலீஸ் பண்ணுங்க ஒரு பாட்டு வந்து அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாட்டு கேட்டிருக்கீங்களா? பனை ஊரு பிறந்தது மண்ணு அப்படி ஒரு பாட்டு வந்திருக்கு. அது தெரியும், பாட்டு கேட்டீங்களா?
அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து பார்த்தது கிடையாது. ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன்.
பார்த்தது கேள்விப்பட்டீங்க. அப்ப நம்ம ஊர்ல பணம் எடுத்து உண்மைதான், படம் எடுத்து உண்மைதான் தெரியும், பாத்தீங்க.
உண்மை அது எனக்கு தெரியும். நான் வந்து அங்கே அந்த அந்த ஷூட்டிங் எடுக்குங்கள பள்ளிக்கூடத்துக்கிட்ட ரோட்டில் போட்டு கருது அடிச்சாங்க. அப்போ வந்து இப்போதான் மிஷினு, அப்போ வந்து கைக்கிட்ட அடிக்கிறதேன், கையில் அடிக்கிறதேன்.
கரை அடிச்சாங்க. ம். கையில் அடிக்கிறது. ம்.
2-3 கிளடி கூட நான் வந்து விட்டுக்கிட்டு ஷூட்டிங் பண்ணாங்க.
அப்போ வயசான ஒரு தங்கட்டி போட்டு
தண்டட்டி போட்டுட்டு கிராமத்து பணியில் எடுத்தாங்க.
கிராமத்தை எடுத்தாங்க.
நாங்கள் நின்றேன்.
என்ன நீங்க? ஆனா படம் எடுத்த உண்மைதான்.
உண்மை.
ஆனா என் படம் வந்து எதனால வரலன்றா அவங்க தனிப்பட்ட விஷயம்.
ஆமாம்.
அப்போ உங்க பேரு எந்த ஊரு?
வெள்ளிமுத்து, மேலப்பனையூர்.
ஓகே. நம்ம மேலப்பனையில வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னால வந்து மருதநாயகை பத்தி ஒரு படம் எடுத்தாங்க. அதை பத்தி தெரியுமா?
தெரியும்.
அப்ப தெரிஞ்ச சொல்லுங்க.
அது படம் கமலஹாசனே வந்து படம் மருதநாயகம் பூர்வீகத்தை பிற பொழப்ப ரெக்கார்ட்டை எடுத்து வந்து படம் எடுக்கிறதாக வந்து படம் எடுத்தாங்க.
ம்.
அது எடுத்தது நடுக்காட்டில் நின்றுச்சு. அந்த படம் வந்து முழுமையாக ரிலீஸ் ஆகலை.
ம்.
ம்.
வரலாறு என்ன, எப்படி நம்ம ஊர்ல தான் பிறந்த வாழ்ந்தாக அப்ப சொல்லுங்க.
வரலாறு வந்து மேலப்பனையூரில் தான் பிறந்தார் அப்படின்னு முந்தின நாளுக்கு சொல்கிறாங்க.
ம்.
முந்தின நாளுக்கு சொல்லி அதோட இந்த கோயில்லாம் அந்த மண்டபம்லாம் வைரவசாமிலாம் மருதநாயகம் காலத்தில் கட்டினது தான்.
ம்.
வேற இங்கே யாரும் கட்டலை. அப்படி பழைய கட்டடங்கள் வந்து ஒழுமையாக கட்டலை.
ம். ம்.
மருதநாயகம் காலத்தில் கட்டின கட்டடம் தான் அது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதோட மருதநாயகம் இங்கேயும் இல்லை நிரந்தரமாக.
ம்.
மதுரை போயிட்டாப்புல.
ம்.
மதுரை போய் அங்கே போய் மதம் மாறிட்டாப்புல. புலமைனா இருந்து ரெண்டாவது போய் அங்கே முஸ்லீமாக மாறிட்டார்.
ம்.
முஸ்லீமாக மாறி அப்புறம் வெள்ளைக்காரங்களை எதிர்த்து யுத்தம் பண்ணியிருக்காப்புல. அதில் தான் அவருடைய வரலாறு வந்து மருதநாயகம்ங்கிறது வந்து ரெக்கார்டில் பதிவாயிருக்கு.
கடை இருக்கு. ஆமா, படம் எடுக்கும்போது எத்தனை வருஷம் இருக்கு? நீங்க படம் பாத்தீங்களா? முதல்ல படம் எடுக்கும்போது பாத்தீங்களா?
படம் எடுத்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு நெருக்கி இருக்கு.
படம் வச்சுங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆகல.
ஆனால் அந்த படம் முழுமையாக ரிலீஸ் ஆகலை. ஒரு எடுத்த
ஆனா படம் ரிலீஸ் ஆயிருக்குது. பனையூர் பனையூர் பறந்தது பனையூர் அப்படின்ற ஒரு பாட்டு வந்திருக்கு.
மேலப்பனையூர்
அதை பத்தி பாட்டெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த படம் எடுக்கும்போது இருந்தீங்களா? இங்க ஊர்ல இருந்தீங்களா?
படம் எடுக்கையில் ஷூட்டிங் எடுக்கையில் இருந்த அந்த கட்டடத்தை அப்போலாம் இடியல. அந்த கட்டடம் படம் எடுத்து பனையூரில் தான்.
படம் எடுத்தது இங்க எந்த இடத்துக்கிட்ட?
அந்த ஊரு கிழக்கே மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை இடிச்சு தான் இப்போதைக்கு கட்டி கரையில் கட்டி கொஞ்சம் பெருசாக கட்டி விரிவுபடுத்தியிருக்குது.
ம்.
அது முதல்ல சுண்ணாம்பு வச்சு கட்டினது. பழைய காலத்து கட்டடம் அது.
ம். ஸோ நான் மண் வச்சு கட்டின காலங்கள்.
ஆமாம், சிமெண்ட் இல்லை, சுண்ணாம்பு வச்சு கட்டினது.
ம்.
அது பழைய கட்டடமாக ரொம்ப காலம் இருந்துச்சு.
ம்.
அந்த கட்டடம் இடியே அதோட வாங்கி எடுத்து பிடிச்சி இப்போ ஊரில் இருந்து கரையில் கட்டியிருக்கேன்.
கரெக்டுங்க. ஆனால் படம் எடுத்தது உண்மைதான்.
படம் எடுத்தது
அவங்க வரலாறை பற்றி இன்னும் சரியா தெரியல. பட் ஆனால் இங்கே இருந்தது இல்லாத படம் எடுத்தது தான்
அவ பிறந்தது இங்கே தான். ரெக்கார்டு வந்து அந்த ரெக்கார்டை கமலஹாசன் தான் எடுத்தது.
எடுத்தது.
இங்கே பிறந்தது வந்து மேலப்பனையூரில் பிறந்ததுன்னு வந்து கமலஹாசன் தான் ரெக்கார்டை எடுத்தது. அந்த இங்கே வெள்ளைக்காரனை எதிர்த்து யுத்தம் பண்ணதுல தான் அது ரெக்கார்ட் ஆகியிருக்கு.
ம்.
அந்த ரெக்கார்டை வச்சு தான் அப்புறம் எங்கே பிறந்தாரு வளர்ந்தாருங்கிற மாதிரி பிறப்புல வச்சு தான் இங்கே வந்து படம் எடுத்தது.
படம் எடுத்தது. மித்தபடி எல்லாமே இங்கே தான். ஐயா உங்க பேருயா?
காசிநாதன், மேலப்பனையூர்.
நீங்கள் எந்த ஊர்? ஓகே. இந்த மேலப்பனையில் மருதநாயகம் ஒரு வரலாறு இருந்தது சொல்கிறாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், தெரியும்.
ஓகே, அதை பற்றி சொல்லுங்க.
மருதநாயகம்னு ஒருத்தர் இருந்துருக்காரு.
ம்.
அது இந்த கமலஹாசன் ஒரு தரம் எடுத்தாப்புல.
ம்.
அது வந்து இந்த நம்ம ஊரெல்லாம் பற்றி எடுத்துகிட்டு போனாப்புல.
ம்.
அப்புறம் என்னமோ தெரியல, அதில் பாதியில் நிப்பாட்டிட்டாரு.
நிப்பாட்டிட்டாங்க.
அதனால என்னன்னு தெரியல. இங்கே வாழ்ந்ததாக ஒரு ஐயோ ஒரு குறிப்பு சொல்லுதுன்னு சொல்லிட்டு வந்து படம் எடுத்துட்டு இருந்தார்.
படம் எடுத்தாங்க. அது போக வந்து அவங்க வந்து இங்க இருந்ததாக சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து முன்னால இருந்ததாக சொல்றாங்க. 40 ஆண்டுகளுக்கு முன்னாக இங்க இருந்ததாக சொல்றாங்க.
இருந்ததாக சொல்கிறாங்க. என்ன சொன்ன உண்மைதான் அது.
ம்.
மருதநாயகம்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்ததாக வாழ்க்கை வரலாறு சொல்லுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது நெசமா பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது.
அப்போ உங்க காலகட்டத்தில் இங்க இருக்கும்போது இருந்து உங்களுக்கு முன்னால உங்களுக்கு தான் தெரியும்.
எங்கள் காலகட்டத்தில் அதெல்லாம் தெரியாது. எங்களுக்கு முன்னால் உள்ளவருக்குன்னா தெரியும்.
உங்க வைரங்கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கிறா.
ஆமாம், அந்த கோயில் இந்த இப்போ இடித்து கூட கட்டியிருக்காங்க. இப்போ குடி இடிச்சுட்டு புதுசாக மண்டபமாக இருந்தது முதல்ல.
ம். சரி
அந்த மண்டபமாக இருந்தது வந்து காலபைரவர்னு அதுக்கு பேர்.
சரி.
அதை இடிச்சுட்டு இப்போ நான் எங்கள் காலத்தில் புதுசாக கட்டியிருக்கோம்.
கண்டிப்பா. ஆனா அந்த கோயில் எத்தனை வருஷமா இருந்தது?
அது எனக்கெல்லாம் விவரம் தெரியும், இதுக்கு முன்னாடியே இருந்தது.
அது எப்படி 40 வருஷத்துக்கு முன்னாலே இருக்கும், கூட இருக்கும்.
இல்லை, 40 கூட இருக்கும் அது. எனக்கே இப்போ 67 வயசா 68 வயசாகுது.
அப்போ நீங்க வர்றதுக்கு முன்னாலேயே அந்த கோயில்
எனக்கு முன்னாடியே, நான் விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அந்த கோயில் இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நான் பார்க்கலையே அந்த மாதிரி மண்டபமாக இடிஞ்ச மண்டபமாக தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
இதே மாதிரி இப்போ நாங்கள் எங்கள் காலத்துல அது இடிஞ்ச மண்டபமாக தான் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இப்போ எங்கள் காலத்தில் வந்து அதை இடித்து கோயிலை நாங்கள் கட்டியிருக்கோம் அவ்வளோ.
ம். இப்ப படம், இப்ப வந்து மருதநாயகி பத்தி ஒரு படம் எடுத்தாங்க. அப்பெல்லாம் நீங்க இருந்தீங்களா?
அப்போ படம் எடுத்ததெல்லாம் எனக்கு தெரியும்.
அப்ப எங்க எடுத்தாங்க? எங்கெங்க எடுத்தாங்க?
கோயிலில் எடுத்தாங்க, இந்த ஊருக்குள்ள வந்து கொஞ்சம் எடுத்தாங்க.
ஆ. ஆ.
ஒரு சில கிளடியில் இந்த தண்டட்டி போட்டுக்கிட்டு இந்த எடுத்ததில் எப்படி பாதி எடுத்துகிட்டு போனாங்க, அது என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது நமக்கு.
ஆ. சரி. அப்ப நீங்க படம் எடுக்கும் போதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்க.
நான் பார்த்துருக்கேன்.
நம்ம ஊர்ல தான் படம் எடுத்தாங்க.
ம்.
மேலப்பனையில வந்து மருதநாயகம் இருந்ததாக ஒரு வரலாறை பத்தி ஒவ்வொரு பெரிய ஆளுக்கிட்ட நம்ம ஒரு தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பக்கத்துல இருக்காங்க, வாங்க பேசலாம். அப்போ உங்க பேர் எந்த ஊர்?
கருப்பையா நல்ல
ஓகே. நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து மருதநாயகம் இருந்ததாக ஒரு வரலாறு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து ஏதாவது சொல்லுங்க.
அது உண்மையிலே பெரிய ஆளுக்குன்னு சொல்லிட்டாங்க. அது சொன்னது தெரியும், நல்லா தெரியும்.
ஆ.
40 பேருக்கு முதல்ல.
ஆ.
ம்.
அது போக நம்ம ஊர்ல படம் எடுத்ததாக சொல்றாங்க. நம்ம ஊர்ல வந்து அவரை பத்தி ஒரு வரலாறு பத்தி படம் எடுத்தாக பாத்திருக்கீங்களா? நீங்க பாத்தீங்களா என்னன்னு?
அதாவது அந்த கணக்குல வீட்டுல இருக்கும்போது வந்திருக்க அதிக இப்படி வந்தவங்க சிஐடிலாம் பார்க்கும்போது ஒரு கேவார் வந்து அங்க எடுத்து விட்டு போயிட்டாரு.
ம். சரி. ஆ. ஆ. பட் ஆனா நம்ம இருந்ததெல்லாம் உண்மைதான், வரலாறு உண்மைதான், இருந்ததெல்லாம் உண்மைதான், வரலாறை பத்தி படம் எடுத்ததெல்லாம் உண்மைதான்.
ஆமா. ம்.
நீங்க உங்க நீங்க இருக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தாலும் இப்ப இடையில எடுத்தாலும் படம்
ஆமா. இடையில நான் பெரிய ஆள் ஆன, எனக்கு 40 வயசுல, அது 40 வருஷம் ஆச்சுல.
40 வருஷம் ஆச்சு. அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. இப்போ எப்படி எடுத்தாங்க, என்ன, யார் எங்க வந்து எடுத்தாங்க?
அது அந்த விவரம்லாம் நம்மளுக்கு தெரியாது.
இங்கதான் வந்து எடுத்தாங்க, நம்ம ஊர்ல எடுத்தாங்க.
இங்கதான் வந்து எடுத்தாங்களாம்.
எங்க எடுத்தாங்க படம் எடுத்தாங்கன்னு தெரியுமா? எங்கனக்குள்ள
கணப்பிள்ளை வீட்டுல எடுத்தது 40 இருக்கும் முதல்ல வந்து இங்க எடுக்க வந்ததைத்தான் அவர் கேவார் வந்து அப்படி இப்படின்னு மிரட்டி கொண்டு இருக்காரு.
கொண்டு போயிட்டாரு.
ம்.
ஆமா, வந்து படம் வந்து வெளியே விடல, வெளியே விடாம இருக்கனால அந்த வரலாறு பத்தி தெரியல அப்படிங்கிறீங்க. ஆமா. நம்ம தொடர்ந்து ஓட்டி கேட்டு ஓடி இருக்கிறோம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, படம் எடுத்து
இன்னும் 2 ஆளு கடை கேளுங்க, அங்க போய்.
தொடர்ந்து யார்கிட்ட கேட்டு கொண்டு இருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, படம் எடுத்தது உண்மைதான், வரலாறுங்கிறது உண்மைதான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் இந்த விவரம் வந்து யாருக்குமே தெரியல, இந்த வரலாறு பத்தி இன்னும் யாரும் தெரியல. இவங்களுக்கு முன்னால, அதாவது 80 வருஷத்துக்கு முன்னால இருக்கிறவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.